சித்தர்களை நம்ம ஃபாலோ பண்றதை விட சித்தர்களுடைய சொற்களை ஃபாலோ பண்ணணும். சித்தர்கள் அவர்களை நம்ம வந்து சித்தன் போக்கு சிவன் போக்கு என்று சொல்வார். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தவ நெறியாவது தன்னை அறிவது, அவநெறி மற்றெல்லாம் அல்லல் படுத்துமே என்ற வாக்கியத்தை நாம் எப்போதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். சித்தர்கள் அனைவரும் மனித வாழ்க்கையை குறித்து ஒரு தெளிவான பார்வை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். சித் அப்படின்றால் உயிர் என்று அர்த்தம். சித்தர்கள் என்றால் உயிரின் மூலத்தை அறிந்தவர்கள் என்று பொருள். சித்தர்கள் மனித வாழ்க்கையில எல்லோரோடும் இருந்து கொண்டு அவர்களிடமிருந்து கொஞ்சம் தனித்து போய் மனித வாழ்க்கைக்கு எது அவசியம் அவசியம் இல்லை என்பதை பகுத்து ஆராய்ந்து மூலிகைகள் மற்றும் ரசவாதம் குறித்த பெரிய பெரிய ஆய்வுகள் செய்தவர்கள் சித்தர்கள். அவர்கள் மனித குலத்திற்கு பல விஷயங்களை விட்டு சென்றிருக்கிறார்கள். எண்ணற்ற மருத்துவ குறிப்புகள், எண்ணற்ற நூல்கள், எண்ணற்ற ஆன்மீக குறிப்புகள், எண்ணற்ற ஜோதிட குறிப்புகள், பல ரசாயன வேதியியல் மாற்றங்களை குறித்த பாடங்கள் என்று அவர்களுடைய பாடங்களில் எந்த துறையும் விட்டுவிடாத அளவு எல்லா துறைகளும் நிபுணத்துவம் பெற்று பாண்டித்துவம் பெற்று நிறைய செய்திகளை நம்மிடம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவர்கள் மனித குலத்திற்கு எளிமையான சில தத்துவங்களை சொல்றாங்க. சித்தர்களினுடைய இந்த எளிமையான தத்துவங்களை யார் ஒருவர் பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் எந்த விதமான தடையுமின்றி உயர்ந்த நிலைக்கு செல்கிறார்கள் என்பதை யாரும் எங்கேயும் எப்போதும் மறுக்கவே முடியாது. சித்தர்களை நம்ம ஃபாலோ பண்றதை விட சித்தர்களுடைய சொற்களை ஃபாலோ பண்ணணும். சித்தர்கள் அவர்களை நம்ம வந்து சித்தன் போக்கு சிவன் போக்கு என்று சொல்வார். சித்தன் போக்கு சிவன் போக்கு என்றால் அவர்கள் ஒரு இயற்கையினுடைய நிகழ்ச்சியோடு பயணித்துக் கொண்டே இருப்பார்கள். சித்தர்களினுடைய எளிய தத்துவங்கள், அவர்களுடைய போதனைகளை நாம் ஃபாலோ பண்றதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில உயர முடியும். முதல்ல கோபம், விரக்தி என்ற ஒன்றை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். ரொம்ப சொல்லுவாங்க, அடிகளார் பெருமகனார் கூட சொல்வார், அணுப்பொழுதும் சினம் கொள்ளாத இருத்தல் வேண்டும் என்று சொல்வாங்க. நம்ம விரக்தி என்பது இயலாமையில வரக்கூடியது. கோபம் என்பது தாங்கிக் கொள்ள முடியாத போது வெளியே வர்றது. இந்த கோபம், விரக்தி என்ற இந்த ஒரு ஒரு உணர்வை நம்மிடமிருந்து தூக்கி தூர வைக்கணும். அதற்கு பதிலாக அந்த அன்பும் கருணையும் கொண்டு இயற்கையினுடனும் மற்ற நபர்களுடனும் நம்ம நடந்து கொள்ள வேண்டும். முடிந்த அளவு மனதை அமைதியான ஒரு மார்க்கத்திலேயே நிலைநிறுத்த வேண்டும். சாதாரணமா இயல்பா வாழணும், ஏழ்மையா வாழ வேண்டாம், எளிமையா வாழணும். நம்ம என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ எல்லோருமே ஆன்மீகவாதிகள் எல்லோருமே கண்டிப்பாக ஏழ்மையா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆன்மீகவாதிகள் ஏழ்மையாக இருக்க வேண்டாம், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்றவர்களாக இருக்க. அவர்கள் ஏழ்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எளிமையாக இருக்க வேண்டும்.
நமக்கு ரொம்ப வந்து எளிமையான ஒரு வாழ்க்கை வாழணும். ஆசைகள் நிறைய வளர்த்து கொண்டே போகுது. அப்படிலாம் இல்லாமல் ஆசைகளை குறைத்து கொண்டு அடிப்படை தேவைக்கு தேவையானவற்றை மட்டும் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் தினசரி நம்முடைய இயம நியம பழக்கங்களில் தியானம் என்ற ஒன்றை நாம் தினசரி கடைபிடிக்க வேண்டும். தினசரி அமைதியாக அமர்ந்து ஆத்ம விசாரணைகள் செய்து கொண்டு ஆன்மீகத்தன்மையை மேம்படுத்தி கொண்டே வர வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் சேவை செய்ய வேண்டும். இது போன்ற சிந்தனைகளை சித்தர்கள் நம்மிடம் விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே சித்தர்களின் இந்த எளிய வாழ்க்கை தத்துவங்களை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு அதை நம்முடைய இயல்பாக மாற்றி உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு மனிதனும் நடந்து கொள்ளும் பட்சத்தில் சித்தர்கள் ஆசியும் அவர்களுடைய அரவணைப்பும் அவர்களினுடைய வழியில் நீங்கள் தொடர்ந்து பயணிப்பதற்கான பிளெஸ்ஸிங்கும் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும். வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.